kovai அருகே ஊருக்குள் புகுந்த பாகுபலி, மூதாட்டி கூறியதை கேட்டு வனப்பகுதிக்கு சென்ற யானை.
கணேசா கம்முனு போ.
விநாயகா.
போடா சாமி.
எனக்கு நான் அந்த பக்கம் எட்டி பார்த்தேன்னா அப்புறம் இது வந்துட்டு இருந்தது.
போ போ கணேசா, போ போ போடா கணேசா, போ போ கணேசா. ஏ கம்முனு இருக்க, அது பாட்டு போகுது இல்ல? ஏ அது பாட்டு போகுது, கம்முனு இரு.
அது என்ன பட்டாசாட்டம் இருக்குது, பட்டாசு.
இருங்க இருங்க, அவங்க ஃபாரஸ்ட்காரங்க.
அதே ஆனா போகுது இல்ல, விடுங்க, அது பாட்டுக்கு போகுது.
kovai மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரமான மேட்டுப்பாளையம் நெல்லிமலை வனப்பகுதியில் காட்டு வனச்சரகத்தில் யானை உள்ளிட்ட பல்வேறு வன விலங்குகள் உள்ளன. இங்குள்ள யானைகள் உணவு மற்றும் தண்ணீர் தேடி இரவு நேரத்தில் வனப்பகுதியிலிருந்து வெளியேறி வனப்பகுதியை ஒட்டியுள்ள கிராமங்களில் உள்ள தோட்டங்களில் புகுந்து பயிர்களை சேதப்படுத்தி வருகின்றது. மேலும் கோடைக்காலம் என்பதால் வனப்பகுதியில் ஏற்பட்ட கடும் வறட்சி காரணமாக காட்டு யானை மற்றும் பிற வனவிலங்குகள் வனப்பகுதியில் இடம்பெயர்ந்து செல்வது அதிகமாக காணப்படுகிறது. இந்த நிலையில் நேற்று இரவு மே 21ஆம் தேதி நெல்லிமலை வனப்பகுதியிலிருந்து வெளியேறிய பாகுபலி காட்டு யானை சமயபுரம் சாலையை கடந்து வழக்கமாக செல்லக்கூடிய பாதையில் செல்லாமல் எதிர்பாராத விதமாக அருகே மக்கள் நடமாட்டமுள்ள சுக்கு காப்பி கடை குடியிருப்பு பகுதிக்குள் நுழைந்தது. அப்போது வீட்டின் முன்பு ஆங்காங்கே நிறுத்தப்பட்டிருந்த இருசக்கர வாகனங்களுக்கு நடுவே பாகுபலி சென்றபோது கணேசா போய்விடு, விநாயகா போய்விடு என்று அருகில் இருந்த மூதாட்டியின் குரலுக்கு கட்டுப்பட்டு ஆடி அசைந்தபடி வாகனங்களை சேதப்படுத்தாமல் அங்கிருந்து வெளியேறி கல்லார் வனப்பகுதிக்கு சென்றது.